என்னதான் நடந்தது, என்ன பிரச்சனை? அதுவும் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி.
இவரு திட்டமிட்டு ஆயுதத்தோடு வந்திருக்காரு. கத்தியோடு வந்தவர் இவர் தான். கத்தியோடு வந்து வெட்டி இன்னைக்கு காயம்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறது எங்கள் கட்சியை சார்ந்த திலீபன் தான்.
அப்ப இவங்களை தாக்கணுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருக்காரு.
100%. எங்க தலைவரை வந்து வாடா போடா அவனை இவனை கரப்பாம்பூச்சிக்கு மீச இருக்கு, உனக்கு மீச இருக்கு, ஏய் சிதம்பரத்துக்கு வாடா பாத்துக்கலாமா, டேய் எங்க தலைவர் பேரை சொல்லி வாடா, இதெல்லாம் பேசினான் தானே மேடம்.
திருமாவளவன் சிதம்பரத்துக்கு வரேன், பார்த்துருவோண்டா. ஏய் திருமாவளவனே, நீயா நானான்னு பார்த்துருவோண்டா.
நீ பொறுக்கி புறம்போக்கு பிளேடு போய்க்கிறீ, நீ வந்து செயினை திருடினவன், நீ எப்படி அவருக்கு நிகராக நீ இப்ப வந்து யோசிக்கிற?
இப்போ ஆம்ஸ்ட்ராங் மாதிரி நானும் திமுகவாலையும் திமுக கூட்டணி கட்சிகளாலையும் கொல்லப்படுவேன்.
அதனால் அவர் வந்து நம்ம மேலே கடுப்பாகி 2 முறை 2-3 முறை என்னை கூலிப்படையை வைத்து என்னை கொலை செய்ய முயற்சித்தார்.
இவன் ஒரு பெரிய தலைவன் சொல்லிக்கிறான், ஏதோ ஒரு கட்சி வச்சுக்கிறேன்னு சொல்றான், எனக்கு ஞாபகம் இல்லை. தற்காப்புக்கு வச்சுக்கிறதுக்கு உனக்கு யாரு அனுமதி கொடுத்துருக்குறா? சட்டவிரோதம் இல்லையா? சமூக விரோதம் இல்லையா? ப்ரிப்பரேஷனோட இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் ஒரு ஆள் தப்பிச்சிருக்க முடியுமா மேடம்?
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து துணை பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
யூடியூப் தளத்துக்குள்ள போனாலே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து விசிகா தொண்டர்கள் தாக்கியதாக ஒரு தகவல். இதுதான் பெரிய அளவுல யூடியூப் சேனல்ல பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. என்னதான் நடந்தது, என்ன பிரச்சனை? அதுவும் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி.
இது தவறா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது. தாக்குதல் நடத்தியது ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த, நான் அவர் கொஞ்சம் அவருடைய ஸ்லாங்கிலே அவருடைய மொழியிலே அவருக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த வந்து என்ன சொல்றது, பொறுக்கி மூர்த்தி தான். காரணம் என்னன்னா, அவர் தான் தாக்குதல் நடத்துறாரு. பாதிக்கப்பட்டது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தான். அவர்கள் தான் நிராயுத பயணியா இருந்தவங்க, எந்த விதமான ஆயுதமும் இல்லாம டீ குடிக்க வந்து சாதாரண உட்கார்ந்து இருந்தாங்க. இவரு திட்டமிட்டு ஆயுதத்தோடு வந்திருக்காரு. கத்தியோடு வந்தவர் இவர் தான். கத்தியோடு வந்து வெட்டி இன்னைக்கு காயம்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறது எங்கள் கட்சியை சார்ந்த திலீபன் தான். நான் ஏன் பொறுக்கி மூர்த்தி சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் நெருடல் இருக்கலாம், ஆனாலும் அதுக்கான ஒரு பின்புலத்தையும் நான் சொல்லணும். வேற ஏன் ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்றாங்க உங்களுக்கு தெரியுமா?
ஏர்போர்ட்ல ஏதோ திருடப்பட்டதா வந்து கேஸ் அடைந்தார்.
சரியா சொன்னீங்க. இந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது. இவர் வந்து ஏர்போர்ட்ல
ஆனா அது வந்து உண்மை, அதாவது அந்த வழக்கு வந்து முடியல இல்ல சார். அந்த வழக்கு வந்து
100% உண்மை இது.
என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ட்ராலி தள்ளுற தொழில் பார்க்குறாரு. ட்ராலி தள்ளுற தொழில் ஒரு உழைப்பு தான், அது பிரச்சனை இல்லை. அந்த தொழிலில் போர்வையாக வச்சுக்கிட்டு நிறைய திருட்டு வேலையை பண்ணார். அங்கே வந்து சூட்கேஸு கொண்டாந்து வச்சு தள்ளுவாங்க இல்லையா, சூட்கேஸ் அடிச்சிடுறது. அங்கே இப்போ ஒதுங்கிடங்களில் பெண்கள், பெண் பயணிகள், விமான பயணிகள் வருவாங்க இல்லையா, அவங்கள வந்து தனியாக மாட்டினாங்கன்னா மிரட்டி ஏதாவது பிடிங்கிறது. அது போல் ஒரு முறை வந்து செயினை பிடிங்கிற திருடிடுறாரு, தங்க செயினை, கோல்டு செயினை திருடின உடனே போலீஸ்காரர்கள் வந்து பிடிச்சிட்டு போய் அவரை கடுமையாக அடிக்கிறாங்க. அடித்து சட்டியோடு உட்கார வைக்கிறாங்க. ஜட்டியோட உட்கார வச்சதை மட்டும் இல்லாமல் கையில் சங்கிலியை போட்டு கட்டி அவரை வந்து தேர்ட் டிகிரி மெத்தட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சித்திரவதைப்படுத்துறாங்க. அப்போ எங்கள் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருந்த ஒரு சில பேரை இவர் தெரிஞ்சு வச்சிருக்கார். யாரு? இந்த மூர்த்தி, ஏர்போர்ட்ல திருடிய அந்த திருட்டு மூர்த்தி தெரிஞ்சு வச்சிருக்கார்.
ஏர்போர்ட் மூர்த்தி.
அவரு வந்து அவங்க மூலமா எங்க தலைவருக்கு தகவல் வருது, இந்த மாதிரி ஒருத்தரை வந்து போலீஸ் ஸ்டேஷனை வச்சு அடிச்சு கட்டி போட்டு செயினால கட்டி போட்டு ஜட்டியோட உட்கார வச்சு அடிக்கிறாங்க. உடனே இவர் வந்து காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்றார். யாரு? எங்க தலைவர். யாரு காவல்துறை அதிகாரின்னா ராஜேந்திரன் ஒருத்தர், டிசி. ஆதாரத்தோட சொல்றேன் உங்களுக்கு, பேரோட சொல்றேன்.
பேரோட.
அப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி, என்ன சார் இந்த மாதிரி மூர்த்தின்னு ஒருத்தரை போட்டு அடிக்கிறீங்களா, என்ன பிரச்சனை சார்? நீங்க ஒரு பெரிய தலைவர், நீங்க எப்படி இந்த மாதிரி ஒரு நொட்டோரியஸ் கிரிமினலுக்கெல்லாம் பேசுறீங்க? அவன் திருடன் சார், அவன் வந்து செயினை திருடிட்டான், அவன் நிறைய அஃபென்ஸில் வந்து ஈடுபடுறான், ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அவன், அவனுக்காக பேசுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, சரி என்ன அவர் தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஒருத்தனை வந்து கையை கட்டுறதும் ஜட்டியோட உட்கார வச்சு அடிக்கிறது எந்த விதத்துல நியாயம், அது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன பிறகு அதன் பிறகுதான் அந்த தாக்குதலை அந்த ஆள் மேல் நிறுத்தப்பட்டிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நொட்டோரியஸ் பேக்ரவுண்டு கொண்டவர், ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டு கொண்ட நபர் இந்த நபர். இவர் வந்து அதன் பிறகு இவருக்காக பரிந்து பேசினாங்கல்ல எங்கள் தலைவர்கிட்ட, முக்கிய பொறுப்புல இருந்தவங்க தான், அவங்க கூட பயணிக்கிறார். இவர் பெரிய கட்சியில பொறுப்புலாம் வந்துடல, அவங்க கூட பயணிக்கிறாரு. அந்த நபர்களே 2001 வந்து கட்சி விரோத நடவடிக்கை ஈடுபட்டதுனால எங்க தலைவர் வந்து அவங்கள வெளியேற்றுறாரு. பொதுக்குழு வெளியேற்றுது, எங்க கட்சியுடைய பொதுக்குழு வெளியேற்றுது. அவங்களோட இவனும் வெளில போயிட்டான். அப்ப அவ்வளவுதான் கட்சிக்கு வந்ததா போனதா யாருக்கும் பெருசா ஒன்றும் தெரியாது. வெளியில போனதுல இருந்து எங்க தலைவரை வந்து எதிர்த்து பேசுறதும் திட்டுறதும் இதுதான் அவனுக்கு பொழப்பு, இதுதான் அவன் சமூக பணின்னு சொல்லிட்டு தெரியுது. அது மட்டும் இல்லாம கட்ட பஞ்சாயத்து பண்றது, ரவுடித்தனம் பண்றது. அப்பவே சங்கராச்சாரியார்ட்ட பணம் வாங்கிட்டு இருந்தாலும் ஸ்ரீ ஜெயேந்திரன் ஒருத்தர் இருந்தார்ல பெரியவர், அவர்கிட்ட காஞ்சி சங்கராச்சாரியன்னு சொல்லுவாங்கல்ல, விஜயேந்திரருக்கு அண்ணன், அவர்கிட்ட வந்து பணம் வாங்குறது அவருடைய அரவணைப்புல இருந்தது.
ஆமா.
அதன் பிறகு நிறைய ஆதிக்க சக்திகளோடு வந்து கூட்டு வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கையூட்டு பெற்றுக்கிட்டு என்ன எதிர் வேலைகளை வந்து செய்யணுமோ அத்தனை சமூக விரோத செயல்களும் செஞ்சவர் தான். இந்த பிரச்சனை ஏன் வந்தது?
அதனால ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்ற
அதாவது மா க ஸ்டாலின் அவர்களோட புகார் அளிக்க வந்த இடத்துல தகராறு, அதுவும் இல்லாம விசிகா தொண்டர்களும் கையில வந்து ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க, அதாவது கட்டை அந்த மாதிரி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
இந்த பிரச்சனை ஏன் வந்தது, அதுக்கான பின்புலத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிதானா? இந்த மூர்த்தி இருக்கான் இல்லையா, இவன் என்ன பண்ணிருக்கான்னா, ராயப்பேட்டை இருக்கு, ராயப்பேட்டை உங்களுக்கு தெரியும், சென்னையில தான் இருக்கு.
ம்.
அங்க வந்து பொன்னுசாமி ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் உண்டு, ஃபேமஸ் ஹோட்டல், பழைய ஹோட்டல். கவிஞர் கண்ணதாசன்லாம் அந்த ஹோட்டல் பத்தி பாட்டே பாடியிருக்காரு, எழுதியிருக்காரு. அந்த ஹோட்டலுக்கு எதிராக வந்து ஒரு இடம் இருக்குங்க, ஒரு வந்து ஒரு வேல்யூபிள் பிளேஸ், அது ஓப்பன் கிரவுண்ட், பல கோடி ரூபா மதிப்புள்ள இடம், ஒரு இஸ்லாமிய குடும்பத்துக்கு சொந்தமான இடம்.
ம்.
இப்போ அந்த குடும்பத்துல ஆண் இல்லாம பெண்கள் மட்டும்தான் அதை பராமரிச்சுக்கிட்டாங்க. வெளியில குடியிருக்காங்க, அந்த இடம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்த இவன் யாரு, இந்த மூர்த்தி, அவன் அர்ஜுன் சம்பத்துடைய இந்து மக்கள் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார், செந்தில்.
ஏர்போர்ட் மூர்த்தி.
இவன் இந்த செந்தில், இவன் மூர்த்தி எல்லாம் சேர்ந்து போலி பத்திரங்களை உருவாக்கி, டாக்குமெண்ட்டை உருவாக்கி அந்த இடத்த அபகரிக்கிறாங்க.
ம்.
அப்ப அபகரிக்கும் பொழுது இவருக்கு எதிராக நியாயத்தின் பக்கம், அந்த குடும்பத்தின் பக்கம், இஸ்லாமிய குடும்பத்தின் பக்கம் நின்றவர் தான் திலீபன். இந்த அபகரிப்பை தடுத்து நிறுத்தியவர் தான் திலீபன். அந்த இஸ்லாமிய குடும்பத்தை அந்த பெண் வந்து புகாரே கொடுத்துடுறாங்க.
ம்.
அப்படி எதுக்கு, யாருக்கு எதிராக அந்த மூர்த்தி இருக்கான் இல்லையா, அந்த மூர்த்தி அந்த செந்தில் இவங்களுக்கு எதிராக புகாரே கொடுத்துடுறாங்க.
மூர்த்தி.
அந்த புகாரின் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்க ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல. அந்த எஃப்ஐஆர்ல இந்த மூர்த்தி பேர் இல்ல. மூர்த்தி தான் முக்கியமான ஆளு, இவன் தான் அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்றான். இவனுக்கு கையால வந்தவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, இவனை விட்டாங்க. அப்ப திலீபன் என்ன பிரச்சனை பண்றாரு போலீஸ்கிட்ட, இந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ண வந்ததே இவன் தான், இவன் தான் அனைத்து பிரச்சனையும் கிரியேட் பண்ணா, இவனை எப்படி நீங்க வெட்டீங்க, இவன் மேல எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை பண்றாரு.
ம்.
இது மட்டும் இல்லாம அந்த மூர்த்தி இருக்கான் இல்லையா, அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு வந்து அங்கெல்லாம் நிற்கும் பொழுது அவன் கூட எங்க கட்சியை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் பேசி நிக்கிறாங்க அந்த இடத்துல. அவன் தொடர்புல இருந்தானா சும்மா பேசியிருந்தானா அது வேற விஷயம். ஆனா அவன் ஒரு சட்டவிரோத செயல் செய்யும் பொழுது அந்த இடத்துல ஒன்னா உனக்கு என்ன பேச்சுன்னு அவங்க ரெண்டு பேருமே எங்க கட்சி நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இதுக்கும் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா திலீபன். அவர் தான் வந்து கட்சியில முறையிட்டு, மாவட்ட செயலாளர்கிட்ட முறையிட்டு மாவட்ட செயலர் நடவடிக்கை எடுக்கிறார்.
ம்.
சாரநாத்னு பேர், மாவட்டம் சென்னை, தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர். ஆமா, அப்ப அவர்கிட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்கிறார். இப்ப வந்து இவனுக்கு இந்த பல கோடி சொத்தை ஆட்டையை போட்டா இவனுக்கு சில கோடி கிடைக்கலாம், 1 கோடி 1.5 கோடி கூட கிடைக்குன்னு வச்சுங்க. இது தடுக்கப்பட்டு விட்டது. ஆக நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வந்து ஒரு பணம் வர்றதை இவன் கெடுத்துட்டானுங்க, விசிகா கெடுத்துட்டானுங்க, அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டானுங்க, எஃப்ஐஆர் போட வச்சுட்டானுங்க, நம்ம மேல எஃப்ஐஆர் போட்டு பிரச்சனை பண்றானுங்க, இவனுக்கு விடக்கூடாது அப்படின்னு இவன் முடிவு பண்றான்.
தடுக்கப்பட்டாங்க.
முடிவு பண்ணி தான் அன்னைக்கு காலையில, அதாவது என்னைக்கு காலையில 6ஆம் தேதி காலையில 10, 10:15 மணிக்கு நேரடியாக வந்து எங்க தோழர்கள் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல வந்து, அது இன்னும் கொஞ்சம் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண உள்ள போறேன், இதை சொல்லி முடிச்சிடறேன்.
ம் ம்
அந்த இடத்துக்கு நேரா வந்து அங்க நிறுத்துறான். நிறுத்தி இறங்கி நேரா எங்க தோழர்கள்ட்ட போறான். எங்க தோழர்கிட்ட போய், ஏண்டா நீங்க அடங்க மாட்டீங்களாடா, எனக்கு ஏன்டா அவ்வளவு பெரிய இடைஞ்சல் பண்றீங்க, என்னை வாழ விட மாட்டீங்களாடா, எது இவன் பஞ்சாயத்தை வந்து தடுத்துட்டாங்களாம், ஆட்டையை போறத வந்து முறியடிச்சிட்டாங்க, என்னை வாழ விட மாட்டீங்களா, உன் தலைவனையும் விட மாட்டேன் உங்களையும் விட மாட்டேன்டா அப்படின்னு, உங்களையும் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு வார்த்தையை சொல்றான்.
ம்
அதாவது இந்த தோழர்களுடைய அம்மாவை கொச்சியாக பேசுறான். என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும், டேஸ் பசங்களை அப்படின்னு பேசுறான்.
ம்
அப்ப அது வரையும் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அவங்க வந்து திருப்பி பேசுறாங்க, ஏற்கனவே நீ வந்து எங்க தலைவரை கண்ணாமண்ணா திட்டிக்கிட்டு இருக்க, உன்னை வந்து அப்படின்னு அவங்களும் பேசுவாங்க தானே.
கண்டிப்பா.
அப்ப பேசும் பொழுது அங்கதான் இவன் என்ன பண்ணிருக்கான், மறைச்சு வச்சிருக்கிற கத்தியை எடுத்து, பாக்கெட்ல வச்சிருக்க கத்தி எடுத்து நேரடியா அவன் வந்து அதை குறி வச்சு தாக்குனது திலீபனுடைய கழுத்தை தான். திலீபன் வந்து சுதாரிச்சுக்கிட்டு கையில தடுக்கிறாரு. கையில வந்து பள்ளத்த காயம். நீ அந்த காயத்தை பார்த்தீங்களான்னு தெரியல, என்ன அந்த காயம் வந்து மிகப்பெரிய காயம், வந்து ஷார்ப்பான நைஃப் அது, கத்தி அது.
சார், அதாவது அவங்க அடிக்க வந்ததாகவும் அத தற்பகா ம் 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 ம்
நான் சொல்லிடுறேன், நீங்க கேட்டுட்டீங்க அந்த கேள்வியை, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த மிகப்பெரிய காயம் அது. அந்த காயம் வந்து கொஞ்சம் அது எலும்பு தெரியுதா என்னன்னு தெரியாது. 16 தையல் போட்டிருக்காங்க, 16 16 தையல்கள் போடப்பட்டிருக்கு, சிகிச்சையில் இருக்கிறார். அந்த வெட்டு கழுத்தில் இருந்திருந்தா இன்னைக்கு திலீபன் உயிரோடு இல்லை. அப்ப வெட்டின பிறகு இவன் மீண்டும் வெட்ட முயற்சி பண்றான். அப்பதான் இவங்க அடிக்கிறாங்க, 4 பேர் சூழ்ந்துகிட்டு அடிக்கிறாங்க. அதை அப்ப அதன் பிறகுதான் ரோட்டுக்கு ஓடி வர்றான். டிஜிபி ஆபீஸோட கேட்டுக்கிட்ட வர்றான். அங்க மீடியாக்கள் இருக்கு, எதுக்கோ மீடியாக்கள் வந்திருக்கிறாங்க, அதை ஷூட் பண்றான். இப்ப நான் சொன்னேன் பாருங்க, இப்ப வந்தான், காரை விட்டு இறங்குனா, அங்கேருந்து போய் அவங்கள திட்டுனா, அவங்கள வந்து கத்தி எடுத்து வீசினான்னு சொன்ன பாருங்க.
ம் ம் ம்
இது வரைக்கும் ஃபூட்டேஜ் கிடையாது. ஃபூட்டேஜ் அங்க இருந்தா போலீஸ்காரங்க எடுத்தாதான். இப்ப இந்த விஷுவல்ல அது கிடையாது. அதை எடுத்தா நான் சொல்றது உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒண்ணு.
ம்
இப்ப வந்து அவன் அடுத்து வந்து என்ன பண்றான், எங்க ஜாகிரை வந்து வெட்டுறான். ஜாகிர் வந்து கொஞ்சம் குனிஞ்சதுனால சட்டை கிழியுது, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்புறம் எல்லாரையும் துரத்துறான். இவன்ட்டு தப்பிக்கிறதுக்கு அவங்க இவனை அடிக்கிறாங்க. இப்ப இதுதான் நடந்த விஷயம். மறுபடியும் இவன் வந்து மீண்டும் அந்த கத்தியை அதை அந்த ஒரு முறை வெட்டிட்டு பாக்கெட்ல போடுறான். அந்த கத்தியை மீண்டும் எடுத்துக்கிட்டு மீண்டும் சுத்துறான். அதை தான் இவங்க அடிச்சாலும் கூட அவன் லாபமாக அவங்க உடம்புல வந்து வெட்டுறதுக்கு முயற்சி பண்றான்.
கிழிக்கிற அளவுக்கு.
அப்போ வந்து அவன் கத்தியை அடிச்சு சுத்தும் போது என்ன பண்ண முடியும்? எத்தனை பெரிய வீரமா இருந்தாலும் நிராயுத பயணியா இருக்கும்போது கத்தி ஒருத்தன் ஆயுதத்தை வச்சிருக்கும் போது அங்கிருந்து தப்பிச்சு போறதான் சரி. அதனாலதான் அவங்க ஓடுறாங்க, துரத்துறான் வேற. இதுதான் நடந்தது. இதுல நீங்க உங்கள் சந்தேகங்களுக்கான பதிலை நான் இப்ப சொல்றேன். இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அதாவது வந்து மா.க. ஸ்டாலின் என்கிற வன்னியர் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் அவர் வந்து அவர் மீது கொலை முயற்சி நடத்தப்பட்டது. அந்த கொலை முயற்சிக்கு புகார் கொடுப்பதற்காகத்தான் இவன் டிஜிபி ஆபீஸ்க்கு வந்தான் என்பதுதான் சொல்லப்படுகிற செய்தி. நீங்க கேட்ட கேள்வி. அந்த புகாரை கொடுக்க வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் முன்னாள் எம்எல்ஏ அருள், அவர் தான் அந்த புகாரை கொடுக்க வர்றாரு. அந்த அருள் என்ன சொல்றாருன்னா, இந்த மூர்த்திய நாங்க கூப்பிடல, இந்த மூர்த்தி இந்த புகாருக்கு கொடுக்கறதுக்கு கூட வர்றன்னு சொல்லல, புரியுதா?
ம்.
நாங்க கூப்பிடவும் இல்லை, அவர் வர்றன்னு எங்கள்கிட்ட சொல்லவும் இல்லை, அவர் வந்தது எங்களுக்கு தெரியவும் தெரியாது. யார் சொல்றது? அருள்.
அருள்.
காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப நான் ஒரு வழக்கறிஞர், நான் ஒரு கிளைண்ட்டுக்காக புகார் கொடுக்க என் கிளைண்ட்டை கூட்டிட்டு போனாலும் சரி, அல்லது ஒரு கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளருங்கிற அடிப்படையில ஒரு மனு கொடுக்க போறதா இருந்தாலும் சரி, நான் டிஜிபி ஆஃபீஸ் போறேன்னா டிஜிபி ஆஃபீஸில் இருக்கிற அதிகாரிகள், கீழ்நிலை அதிகாரி, இன்ஸ்பெக்டர் உள்ளிட்டவர்கள் எனக்கு நம்பர் இருக்கு, அவங்கள்ட்ட பேசி அப்பாயின்மெண்ட் வாங்குவேன்.
ம்.
அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போவேன். டிஜிபி இருக்காரு, இல்லை இல்லை அடுத்த அதிகாரியை பார்க்கணும், வந்து உளவுத்துறை அதிகாரியை பார்க்கணும், இல்லை ஏடிஜிபியை பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போவேன்.
கண்டிப்பா.
இவன் ஒரு பெரிய தலைவர்னு சொல்லிக்கிறான், ஏதோ ஒரு கட்சி வச்சுக்கிறேன்னு சொல்றான், எனக்கு ஞாபகம் இல்லை, சரிதானா? ஒரு மாபெரும் வந்து மக்கள் தலைவர்னு சொல்லிக்கிறான்ல, இவன் போறது அப்படியா?
புரட்சி தமிழகம் கட்சியுடைய தலைவர்.
ரைட்டு, ஆமா, அது லட்சம் லட்ச தொண்டர்கள் கொண்ட கட்சின்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ ஒரு தலைவர், அவன் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பான் தானே, வாங்கியிருக்கணும் தானே.
கண்டிப்பாக.
அப்படி எந்த அப்பாயின்மெண்ட்டும் கேட்கப்படவும் இல்லை, அவன் கேட்க வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கவும் இல்லை. காவல்துறைக்கு அந்த தகவல் கிடையாது.
அப்ப இவங்களை தாக்கணுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருக்காரு.
100%, 100%. ரெண்டாவது என்னன்னா, ஒரு பீச்சு வழியா வர்றான் அவன். பீச் வழியா வரும்பொழுது, இப்ப அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். எங்க தோழர்கள் என்ன, எங்க தோழர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இவன் வரான்னு தெரிஞ்சு எங்க தோழர்கள் குழுமி இருந்தாங்க இவன் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேடம், டிஜிபி ஆஃபீஸ் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மெயின் கேட் இருக்கும். மெயின் கேட்டை ஒட்டிய மெயின் கேட்டு அந்த வாசல்ல இருந்து ஒரு ஏரியா ஆரம்பிக்கும். அதுக்கு பேரு மீனாம்பாள்புரம் இருக்குல்ல, ஒரு ஏரியா இருக்குல்ல, அந்த ஏரியாவை சேர்ந்தவர் தான் திலீபன்.
ம்.
அந்த மீனாம்பாள்புரத்துல தான் அவர் வீடு இருக்கு. அவரு வந்து தினமும் காலையில டீ குடிக்க அங்கதான் வந்து டீ சாப்பிடுவார். அந்த மீனாம்பாள்புரத்தை அடுத்த தெருவு, அப்படியே அடுத்த தெருவு ஒரு 100 மீட்டர்ல, 100 மீட்டர்லாம் கூட இருக்காது, ஆமா 75 to 100 metre இருக்கும். அது கைலாசபுரம். அந்த கைலாசபுரத்தை சார்ந்தவர் தான் ஜாகிர். அவரும் அங்கதான் டீ குடிப்பாரு. அவங்க வீடு அங்க இருக்கு.
அந்த பாலம் இருக்கும், அந்த பாலத்தை தாண்டிங்கன்னா சிட்டி சென்டர் வரும்.
சரி சரி. ம்.
சிட்டி சென்டர் உள்ள ரூதர்புரம் இருக்கும். சிட்டி சென்டர் சைடுல ரூதர்புரம் இருக்கும்.
ம். ம்.
சிட்டி சென்டர் உள்ள போட்டு கேட் இருக்குல்ல சைடுல, அது எதிர உள்ள ஏரியா ரூதர்புரம்.
ம். ம். ம்.
அங்க அந்த பகுதியை சார்ந்தவர் தான் குமரப்பா. அந்த அம்பேத்கர் பாலத்தை சேர்ந்தவர் தான், அந்த பாலம் இருக்கும், அதுக்கு பேர் அம்பேத்கர் பாலம். அந்த அம்பேத்கர் பாலத்தை சேர்ந்தவர் தான் முருகன் அகிலன். இவங்க எல்லாம் அந்த ஏரியாவை சார்ந்தவங்க. டெய்லி அங்க போய் டீ சாப்பிட்றவங்க, டெய்லி அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறவங்க, டெய்லி வந்து நண்பர்களை அங்க சந்திக்கிறவங்க. அது அவங்களுடைய இருப்பிடம். அது அவங்கள இருப்பிடத்தில் இருக்கிற டீ கடையில அவங்க எப்போதும் வந்து காலையில டீ சாப்பிட்றது, மாலையில டீ சாப்பிட்றது வழக்கம். நீ 6ஆம் தேதி ஃபூட்டேஜ் இல்ல, 5ஆம் தேதி ஃபூட்டேஜ் பார்த்தாலும் அவங்க இருப்பாங்க. அவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஃபூட்டேஜ் எடுத்து பார்த்தாலும் இருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஃபூட்டேஜ் எடுத்து பார்த்தாலும் இவங்க இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க ஏரியா மேடம்.
ம்.
அப்படிதான் அன்னைக்கு வந்து டீ சாப்பிட வந்திருக்கிறாங்க. நான் கேட்குறேன் மேடம், இவனை அடிக்கணும், இவனை வந்து அட்டாக் பண்ணணும்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க ப்ரிப்பரேஷனோட வந்திருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா சார். அவங்க ஆனா கையில எல்லாம் கட்டெல்லாம் வச்சிருந்தாங்களே, அதாவது அந்த மீடியாக்கள் இந்த சைடு திரும்பினதுக்கு அப்புறம் தானே அந்த கட்டையை கொண்டு போய் கீழே போடுறாங்க. அந்த வீடியோ நீங்க பாத்திருப்பீங்களே.
கட்டை எல்லாரும் வச்சில்ல, ஒருத்தர் வச்சுதான் கீழே கிடந்து எடுக்கிறார்.
ஒருத்தர் வச்சிருந்தாரு. ம்.
அதையும் நீங்க சொல்லணும் சேர்த்து. சேர்த்தானா இவன் கத்தியை கிழிக்கும் பொழுது அவரு வந்து சைட்ல கிடக்கிற ஒரு கட்டை, என்ன கட்டை அது? நீங்க அதை பாருங்க, சும்மா குச்சி, அது விறகு கட்டை போல இருக்கு. அந்த டீ கடைக்கு பக்கத்துல எங்க கிடக்கிற ஒரு சின்ன குச்சி அது.
ம்.
அது ஒரு பெரிய கட்டையோ அதில் அடிச்சு எதுவும் காயமோ ஆகிற கட்டையெல்லாம் கிடையாது. அப்ப இவன் கத்தியால கிழிக்கிறப்பதான் அந்த வந்து கட்டையை போய் அவரு ஒருத்தர் தூக்குறாரு, அப்புறம் வந்து அதையும் வந்து தூக்கி போட்டுறாருன்னு வச்சுங்க. அப்ப உண்மையிலே இவங்க ஏன் கட்டைய ஒரு ஆள் வந்து கீழே கடந்து இருக்கிற கட்டை தான் இருக்குமா? இவன் அடிக்கணும்னு சொன்னா கத்தி கொண்டு வந்திருக்க மாட்டாங்களா? அருவா கொண்டு வந்திருக்க மாட்டாங்களா? அவங்க வீட்டெல்லாம் இருக்காதா? அந்த புலங்குற பொருள் இருக்காதா? இல்ல ப்ரிப்பரேஷனோட இருந்தாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷனோட இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, இவன் ஒரு ஆள் தப்பிச்சிருக்க முடியுமா மேடம்?
கண்டிப்பா.
இன்டென்ஷன் அதுதான், இவனை அட்டாக் பண்ணும் பிளான் பண்ணிட்டாங்க, நம்பர் இல்லாத வண்டியில வந்திருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படின்னு இருந்தா எவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருந்தா 2 பேரை சமாளிக்கிறது கஷ்டம் மேடம். 4 பேர் சுத்து போட்டாங்கன்னா என்ன ஆகும்? நீ அப்ப என் கல்லை கட்டி எடுத்து அடிச்சா நீ என்ன, எனக்கு உன் கத்தி என்ன பண்ணிடும்?
ஆமா.
இல்ல கட்டையை கட்டையை வந்து தூக்கி அடிச்சோம்னா உன் கையில அடிச்சாங்கன்னா கத்தி என்ன பண்ணும்? இல்ல கம்பி ராடு கிட்ட வச்சிருக்க மாட்டாங்களா?
ம்.
நான் கேட்கறேன், பிளான் பண்ணியிருந்தா எல்லாருமே நிராயுத பாணி மேடம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மேடம் அந்த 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 வந்து டீ சாப்பிட்றாங்க மேடம். இவங்க இங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு இவனுக்கு தகவல் போகுது. அந்த தெருவில் இவன் ஒரு ஆள் ஒருத்தன் இருக்கான், அந்த கருப்பு சட்டை போட்டு ஒருத்தர் பிடிக்கிறாருல, அது இவனால அந்த பகுதி அந்த மீனாம்பாள்புரத்தை சார்ந்தவர்னு சொல்றாங்க.
ம். ஆமா.
எப்படியோ தகவல் வந்து போய் இவன் வந்ததே இந்த திலீபனை வந்து ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக தான், இந்த தோழர்கள் மேல வந்து அடிக்கணுங்கிறதுக்காக தான். அவனுக்கு அந்த பஞ்சாயத்துல சில கோடி போயிடுச்சு. அப்ப அந்த வெறி ஆத்திரம், இவனுக்கு ஏதாவது பாடம் கற்பிக்கணும், இவன் ஒருத்தனையாவது கொன்னுங்கிற எண்ணத்தோட தான் வர்றான். வர்றவன் அங்கதான் வர்றான்னு சொல்றது மீண்டும் சொல்றேன், அருளும் சொல்லிட்டாரு நாங்க கூப்பிடலன்ட்டு, போலீஸும் சொல்லிடுச்சு இங்க இந்த அப்பாயின்மெண்ட் இல்லைன்ட்டு. இவன் வர்றவன் மேடம், அந்த டீ கடை எங்க தெரியுமா இருக்கு?
டிஜிபி ஆபீஸ் வாசல், அதுக்கு அந்த பஸ் ஸ்டாப் இருக்கும்.
ஆமா. Bus stop.
Bus ஸ்டாப்பை தாண்டி ஒரு டீ கடை இருக்கும். அதை தாண்டி ஒரு ஹோட்டல் இருக்கும், ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல் வாசல்ல உட்காந்துக்கிட்டு தான் அந்த டீ கடையில டீ ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இவன் வர்றவன் வந்து இதுதான் டிஜிபி ஆஃபீஸ்ன்னு வச்சுக்கோங்க. இங்க வந்து இந்த பிளாட்ஃபார்ம் பக்கத்துல தான் வண்டியால நிறுத்துவாங்க. அப்படி இல்லாட்டி இந்த சைட்ல போய் நிறுத்துவாங்க.
சைட்ல
ரைட்டா? இவன் இங்கேயும் நிறுத்தல, அங்கேயும் நிறுத்தல. 150-200 மீட்டருக்கு தாண்டி போய் அந்த டீ கடையை தாண்டி அந்த தோழர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அந்த ஹோட்டல் வாசல்ல கீழே தான் உட்காந்துருக்காங்க படிக்கட்டுல, அந்த வாசலுக்கு நேரம் நிறுத்திட்டு இறங்கி தான் அவன் போறான். அப்போ டிஜிபி ஆபீஸ்க்கு வர்றவன் சொன்னாக்கா அவன் வண்டியே அங்க நிறுத்தல. இப்ப இந்த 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 சம்பவத்துக்கு பிறகு அவன் ஒரு பேட்டி கொடுத்தான், நீங்க பாத்தீங்கன்னு தெரியல, நிறைய பேட்டி கொடுத்துருக்கான். அதுல பேட்டி கொடுத்துருக்கான், நான் வந்து என்ன நடந்துச்சு விசாரிக்க வந்தேன். அதான் அப்ப இப்ப மாத்திட்டான் பாருங்க, டிஜிபி ஆபீஸ்க்குள்ள போறதுக்கு வரலையா, மா க ஸ்டாலினுக்காக பெட்டிஷன் கொடுக்க வந்து அருளை சந்திச்சு அவரை விசாரிக்க வந்தாராம். ஏன் அருள் நம்பர் ஒன்ட்ட இல்லையா? நீ தான் வன்னியர் சங்க மாநாட்டில் போய் பேசுற, பாமகவோட செல்ல பிள்ளையா இருக்கிற, தைலாபுர தோட்டத்தினுடைய காவல் நான்கால் மிருகமா இருக்கிறதானே. அருளோட நம்பர் இருந்தா நீ அருளுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிருக்கலாம். மா க ஸ்டாலின் நடத்துற கூட்டத்துல நீ பேசுன, மா க ஸ்டாலின் நம்பர் ஒன்ட்ட இருக்குமே, ஃபோன் பண்ணி மா க ஸ்டாலின் என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாமே. அவ்வளவு அக்கறை இருக்கிற நீ வந்து என்ன பண்ணலாம், மா க ஸ்டாலின் நேரடியா போய் பார்க்கலாமே, மயிலாடுதுறை ஆடுதுறையில போய் நேரா போய் சந்திக்கலாமே. பெட்டிஷன் கொடுக்குற வரவர்கிட்ட அவருக்கே தெரியாம அவர் வராரா எந்த நேரத்துல வராருன்னு தெரியாம கூட அவர்கிட்ட தகவல் சொல்லாம நான் என்னன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னா கத்தியோட வந்தியே, கத்தியோட வர சொன்னாரா அருள்? பேனா பேப்பர் எடுத்துட்டு வந்தா கூட பரவாயில்ல மேடம், டிஜிபி ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுக்குறவங்க பேனா பேப்பர் தான் எடுத்துட்டு வருவாங்க. கத்தியோட ஏன் வர்றான்? யாரு கத்தி வச்சிருப்பா? பிளேடு யாரு வச்சிருப்பா? பொறுக்கி புறம்போக்கு பிளேடு வந்து பிட் பாக்கெட்டு இருங்க இருங்க, பிட் பாக்கெட்டு ரவுடி பை தான் பிளேடு வச்சிருப்பான்.
ஒரு தற்காப்புக்காக கூட வச்சிருக்கலாம் இல்லையா?
தற்காப்புக்காக வந்து தலைவர்கள்லாம் தற்காப்புக்கு பிளேடும் கத்தியும் வச்சிருக்க மாட்டாங்க மேடம். ஒண்ணு லைசன்ஸ் வாங்கி லைசன்ஸ்டு கன்னு வச்சிருப்பாங்க, இல்லைன்னா அரசாங்கத்திட்ட முறையிட்டு இல்லை கோர்ட்ல போட்டு முறையிட்டு பிஎஸ்ஓ வாங்கி வச்சிருப்பாங்க. பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர், போலீஸ் வந்து ஒரு துப்பாக்கியோட இருப்பாங்களா, அவங்கள வச்சிருப்பாங்க. இந்த பொறுக்கி புறம்போக்கு இந்த ரவுடி பைய தான் பிளேடு பக்கரி தான் பிளேடும் கத்தியும் வச்சிருப்பான். இவன் பிளேடும் கத்தியும் வச்சுக்கிட்டு வர்றான். இவன் வந்ததே இந்த அட்டாக் பண்றதுக்கு தான், இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு தான். அப்ப தாக்குதல் நடத்துவதற்கு ஆயுதத்தோடு வந்தது யார்? ஆயுதத்தோடு வந்தது மட்டுமல்லாமல் நீ வந்த இடம் என்று சொல்லிவிட்டு இன்னொரு இடத்தில் கொண்டு போய் நிறுத்திட்டு நேரடியா சண்டைக்கு போனது யார்? அங்கே காயம்பட்டது யார்? வெட்டியது யார்? தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக உன்னை திருப்பி அடித்தார்களே தவிர ஒன்னைய வெட்டணும்னா அவங்க ஏற்கனவே ஆயுதம் வச்சிருந்திருப்பாங்க தானே.
கண்டிப்பா.
ஒன்னைய வெட்டலையே, உங்களுக்கு எந்த சிராய்ப்பு கூட இல்லையே மேடம். நான் வந்து தற்காப்புக்காக தான் நான் வந்து அட்டாக் பண்ணேன்னா, இப்ப நான் இருக்கிறேன், நான் போறேன் யதார்த்தமா, என்னை 4 பேர் சுத்திக்கிட்டாங்கன்னா தற்காப்பு ஒண்ணு ஓடிடணும், 4 பேர் சமாளிக்கலாம் முடியாது, ஒண்ணு ஓடி தப்பிச்சிடணும், இல்லையா பக்கத்துல டிஜிபி ஆபீஸ் இருக்காங்க, உள்ள ஓடிடணும். டிஜிபி ஆபீஸ்ல இருந்து இவன் தான் துரத்துறான், அது இருக்கட்டும், ரைட்டுங்களா? இவன் வந்து 4 பேர் சேர்ந்து என்ன அடிச்சாங்க அடிச்சாங்கன்னு 4 பேர் சேர்ந்து அடிச்சாங்கன்னு இவன் டிஜிபி ஆபீஸ் இவன் ஓடி இருக்கலாம்ல, இவன் எல்லாம் துரத்துறாங்க என்ன?
கண்டிப்பா.
அப்ப நான் நிராயுத பாணியா இருந்தேன்னா என்னைய காப்பாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, ஐயோ நான் வந்து இவனோட அட்டாக் பண்ணாட்டி 4 பேரால நான் பாதிக்கப்பட்டுருவேன்னா, அங்க ஏதாவது கிடக்குதா, கம்பு கிடக்கா, கல்லு கிடக்கா, கம்பி கிடக்கா, என்ன கிடந்தாலும் எடுத்துக்கிட்டு அவனை அடிப்பேன். அந்த அடியில அவன் காயம் பட்டானா ரைட்டு.
ம்.
ஏன் நீ வந்து அப்படி இல்லையே, நீ பாக்கெட்ல வந்து பேனா பாக்கெட்ல கத்தி வச்சுல எடுத்துக்க அறுக்கிற. இப்ப நீ என்ன வந்து நீ எப்படி இது எப்படிங்க வந்து கத்தி வச்சுக்கிறதுக்கு, பிளேடு வச்சுக்கிறதுக்கு, தற்காப்புக்கு வச்சுக்கிறதுக்கு உனக்கு யாரு அனுமதி கொடுத்துருக்குறா?
ம்.
சட்டவிரோதம் இல்லையா? சமூக விரோதம் இல்லையா? அப்படி ஒருத்தன் வச்சு இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் வச்சு நின்னானா அவனை பிடிச்சி செக் பண்ணி கத்தி இருந்துச்சுன்னா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா போலீஸு?
கண்டிப்பாக.
ஏதோ பிட்பாக்கெட் அடிக்க நிக்கிறான், ஏதோ பிளேடு போட நிக்கிறான், ஏதோ குற்றம் செய்ய நிக்கிறான், ஏதோ சமூக விரோத செயல் பண்ண நிக்கிறான்னு கைது பண்ண மாட்டாங்களா? அப்படிப்பட்ட நபர் தானே இவன், அப்படித்தானே வந்திருக்கிறான். அதனாலதான் அவனை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க, சிறையில் இருக்கிறான். அன்னைக்கு எங்க மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அவன் ஒரு ஆள் மேலதான் வழக்கு, எங்க 5 பேர் மேல வழக்கு. என்னமோ அரசாங்கம் கூட்டணி கட்சி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. ஏங்க இந்த சம்பவமே எங்களுக்கு தலைவர் தெரியும்.
அதான் சார் இன்னொரு விஷயம் அவர் வந்து சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் மாதிரி நானும் திமுகவாலையும் திமுக கூட்டணி கட்சிகளாலையும் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்துங்க, அவர் ஒரு கொள்கையோடு வாழ்ந்த மனுஷன். ஒரு தேசிய கட்சியில ஒரு மாநில தலைவராக இருந்து, ஒரு கவுன்சிலரா இருந்து, துப்புரவு பணியாளர்களுக்கெல்லாம் 2000 பேரை வந்து நிரந்தர பணியாளர்களாக உறுதிப்படுத்தினார். ஏன்னா அவருக்கு இருந்த எதிர்ப்பு என்பது வேறு. நீ பொறுக்கி புறம்போக்கு பிளேடு போய்க்கிறீ, நீ வந்து செயினை திருடினவன், நீ வந்து இடத்த ஆட்டையை போடுறவன், நீ எப்படி அவருக்கு நிகராக உன்னை இப்ப வந்து யோசிக்கிற? இந்த சீமானுக்கு வேற வேலை இல்லாம எங்க தம்பி ஆம்ஸ்ட்ராங்கனுக்கு நேரம் என் தம்பின்னு சொல்லியிருக்கணும். பிச்சிருப்பாரு பிச்சை அவரு. இந்த ஆளு தம்பி கிம்பின்னு எல்லாரும் என்னட்டே சொல்லியிருக்காருங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் சத்தியமும் சொல்லியிருக்காரு. நீ சத்தியத்துக்கு மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்கோ இல்லையோ, அது ரெண்டாவது விஷயம். உண்மையை சொல்றதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்.
ம், ம், ம்.
இவன் என்ன சார், இவன் எல்லாரையும் வந்து தம்பிங்கிறான், ஏ என்னடாங்கிறான், வாடாங்கிறான், போடான். அப்ப பிடிக்காது அவருக்கு. என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் அவரோட ரொம்ப க்ளோஸா இருந்தவன் தான், எல்லாருக்கும் தெரியும் சார்.
ம், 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 ம்.
கண்டிப்பா பார்த்திருக்கோம்.
என்ன சொல்லியிருக்காரு? அவரை வந்து தம்பியா இவர் அண்ணனா? ஒரு நொட்டோரியஸ் கிரிமினலா அண்ணன்னு கூப்பிடுறிய நீ எப்படிப்பட்ட தரத்துல இருக்கிற நீ? நீ ஒரு பையன் தானே. நீ வந்து நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், மேதகு பிரபாகரன் வந்து வேற வழியில இல்லாம பொட்டாமான விட்டு இவர் என்ன கூட்டு சாப்பிட்றாரு, என்ன வந்து பொங்கல் சாப்பிட்றாரா, என்ன கறி சாப்பிட்றாரு, எதை கூட சாப்பிட்றாரு, எதை குறைச்சி சாப்பிட்றாருன்னு நோட் பண்ண சொன்னாரு. வந்து AK-74ல நான் வந்து எனக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தாரு. ஆமை ஓட்டில் நான் வந்து டிராவல் போனேன், கடல்ல போய் நாங்கள் சண்டை பயிற்சி எடுத்துக்கிட்டோம். இப்படி எல்லாம் கதை கதையா ரீல் விட்டார்ல. ஈழத்தமிழர்களை காரி துப்புறாங்கல்ல. தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாம இருக்கிறார்ல, மக்களை குழப்புறாருல.
கண்டிப்பா.
என்ன ஒரு பக்கம் தமிழ் தேசியம், இன்னொரு பக்கம் அதற்கு நேர் எதிரானது திராவிடம். அப்ப ஆரியத்தை எங்க வைப்பீங்க? எனக்கு தெரியல. ஆரியம் தானங்க எதிரி, ஆரியம் தானங்க சமூக நீதிக்கு எதிரான கோட்பாடு. அப்ப நீ ஆரியத்தையே நீ எதிர்க்கலன்னா நீ யார்? நீயே ஒரு RSS கைக்கூலி. யாரு? சீமான். அவருக்கு ஒரு கைக்கூலி யாரு? இந்த பேர் என்ன, அந்த திருட்டுமூர்த்தி.
ஏர்போர்ட் மூர்த்தி.
இவன் வந்து அவருக்கு ஒரு கைக்கூலி. அவருக்கு மட்டுமல்ல, வன்னியர் சங்கத்துக்கு இவன் கைக்கூலி. அங்க போய் ஏறி எங்க தலைவரை சம்மந்த் இவன் எனக்கு நான் என்ன மேடம், இவனை எல்லாருமே எடுத்து பேட்டியெல்லாம் கூட போட்டிருக்கீங்கன்னா நான் உங்களை சொல்ல, மீடியாக்களை சொல்றேன்.
கண்டிப்பா.
இவனுக்கு என்ன கருத்து இருக்கு, கருத்தியல் இருக்குன்னு கூப்பிட்டு பேசுறீங்க. எங்க தலைவரை திட்ட வைக்கணுங்கிறதுக்காக இப்போ வந்து கூப்பிட்டு பேச வைக்கிறது. இந்த பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்கிற மீடியா, இந்த நாம் தமிழருக்கு சப்போர்ட்டா இருக்கிற மீடியா, இந்த பாமகவுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மீடியாலாம் கூப்பிட்டு எங்க தலைவரை வந்து வாடா போடா அவனை இவனை கரப்பாம்பூச்சிக்கு மீச இருக்கு, உனக்கு மீச இருக்கு, ஏய் சிதம்பரத்துக்கு வாடா பாத்துக்கலாமா, டேய் எங்க தலைவர் பேரை சொல்லி வாடா, இதெல்லாம் பேசினான் தானே மேடம். நான் அதனால தான் அவன் மொழியில பதில் சொல்லிட்டு இருக்கேன். எங்க தலைவர் எங்களை வளர்க்கல, அப்படி வேற வழி இல்லை.
கண்டிப்பா.
என்னை கேட்கட்டும். ஏய் எனக்கு கூட இப்போ ஒரு தோழர் எனக்கு அனுப்பியிருக்கிறாரு வாட்ஸ்அப்ல. என்ன சீமான் கூட இருக்கிற தோழர் தான் எனக்கு அனுப்பியிருக்காரு. என்ன தோழர் நீங்க ஒருமையில் திட்டுகிறீர்கள், ஏன் மூர்த்தி திட்டும் போது கைகொட்டி சிரிச்சிட்டு உட்காந்துங்கிறாரு? ஏன்னா வந்து ஈரோட்டு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பிரச்சார கூட்டத்துல இவன் பேசுறான், சம்பந்தமே இல்லாம எங்க தலைவரை கண்ணாமண்ணான்னு ஒருமையில திட்டுறான். சீமான் கீழே உட்காந்துட்டு கை கொட்டி சிரிக்கிறாப்புல. அவர் கூட இருக்கிறவங்களாம் ஹாஹான்னு சிரிச்சுட்டு கை தட்டுறாங்க. அப்போ உங்களுக்கு தெரியலையா?
ஆனா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல அரசியல் நாகரிகம் கருதி யாருமே வந்து மேடை பேச்சுகள்ல பேசப்படலையே சார். இப்போ சீமான் மட்டும் இல்ல, யாருமே வந்து அரசியல் நாகரிகம் கருதி ஒருமையில தான் வந்து எல்லாருமே பேசுறாங்க.
என்ன மேடம்?
அதே மாதிரி தானே இதுவும் மெயின்.
அப்படி கிடையாது. எங்க தலைவர் வந்து அப்படி நீங்க சொல்ல முடியாது. இல்ல வந்து மற்ற மற்ற எங்க கூட்டணியில இருக்கிற கட்சி தலைவர்கள்லாம் அப்படி கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்லாம் அப்படி கிடையாது. நாகரிகமா தான் பேசுறாங்க. எக்ஸ்ட்ரீமா கோவம் வந்தா சில வார்த்தைகள் வந்து நாகரிகமா தான் அது வரும். இவன் பேசுனதை எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க தானேங்கிறேன். நீ உட்காந்து கை கொடுத்து சிரிச்சில.
கண்டிப்பா.
வன்னியர் சங்க மாநாட்டுல கும்பகோணத்துல பேசும்போது ராமதாஸ் கூட பேச்சை நிறுத்த சொல்லுன்ட்டாரு. அந்த நாகரிகம் கூட சீமான்ட்ட இல்லையாங்க.
நீ சீமானுக்கு வாயா இருந்து பேசுற, அவன் ரசிக்கிறான், அவன் வந்து சீமான் ரசிக்கிறாரு, அவன் பேசுறான். வன்னியர் சங்க மாநாட்டுல போய் எங்களை தலைவர் கண்ணாமண்ணான்னு திட்டுற, பாஜக கூட்டங்கள்ல போய் கண்ணாமண்ணான்னு திட்டு, யாரெல்லாம் சப்போர்ட் பாருங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி வேற. எடப்பாடி பழனிசாமிக்கு எங்களை வந்து கெஞ்சி கூத்தாடி பார்த்தாரு, ஒன்றும் நடக்கல. சரி, எங்களை திட்டினவுடனே அவரு சப்போர்ட் பண்ணணும்னு அவரு முடிவுக்கு வந்திருக்காரு. எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிருக்காங்க பாருங்க.
கண்டிப்பா.
இப்ப இந்த மாதிரி ஆட்களை வந்து இப்ப வந்து நாங்க பண்ணுனதை தற்காப்பு, இல்லைன்னா நாங்கெல்லாம் ஜெயில இருந்திருக்கணும். காயம்பட்டது நாங்கல்ல, வெட்டினவன் வந்து கத்தி எடுத்துட்டு வந்தது அவன் தானங்க. அதுக்கு பேக்ரவுண்டு தான் நான் சொல்றேன். என்ன what is the motive behind இந்த இன்சிடென்ட் சொன்னீங்கன்னா, அந்த அட்டாக்னு சொன்னீங்கன்னா, that is the motive.
இன்சிடென்ட். கண்டிப்பா. இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பண்ணாரு, அவருடைய என்ன பின்புலத்துக்காக அந்த இடத்துக்கு வந்தாரு அப்படின்ற பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.